தீபம் யாருன்னா, அது யாருன்னா சிவபெருமானா. சுடரோ சிவபெருமான். சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளக்கு எரிஞ்சதுன்னா கையை விட்டு இப்படி ஆட்டும், சுடாது. ஆனா உள்ள போனா என்னாகும்? சுடும். சுடரோ சிவபெருமான், சூடு பராசக்தியாம். அப்போ அந்த தீபத்துடைய அடியில கருப்பா ஒரு வெளிச்சம் வரும், நல்லா கவனிக்கணும். அந்த கருப்பு தான் நம்முடைய ஆணவ மலம்ங்கிற. அந்த ஆணவ மலத்தை நீக்கினா மேல ப்ளூ கலர்ல ஒரு இது வரும், ப்ளூ லேயர் வரும். அந்த ப்ளூ லேயர் தான் கண்ம மலம், மாயாமலத்தை நீக்கி அதுக்கப்புறம் போனா சிவானந்தமயமாக கூடிய பொன் மயமாக அந்த பொன் ஜோதியினுடைய முகத்துல பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் அந்த தீபம். அதுதான் திருவண்ணாமலைக்கு போனா அண்ணாமலையார பாக்குறோமோ இல்லையோ, அந்த கோபுரத்துல அந்த மலையில எரிய தீபத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறான். அந்த தீப மைய வாங்கி எல்லாரும் வைக்கிறான் நெத்தியில. 12 நாள் எரியுமா அந்த தீபம்? அது ஏன் சார் 11 வச்சா பத்தாதா, 8 வச்சா பத்தாதா, அது என்ன 12? ஏன் நம்ம தலைக்கு மேல 12 அங்குலம் தான் இருக்கிறது சகசிரதாரம் என்கிற சக்கரம்.